ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சரண்யா சிஸ் வந்து நிறைய keerai recipe upload பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காகவும் நம்ம வியூவர்ஸ்க்காகவும் இன்றைக்கி நம்ம மணத்தக்காளி கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் மணத்தக்காளி கீரை ஒரு கட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுலேருந்து நம்ம கீரை, அப்புறம் அந்த கீரையில் இருக்கக்கூடிய அந்த மணத்தக்காளி, இது எல்லாமே நம்ம அப்படி பறித்து எடுத்து வச்சுக்கலாம். அதையும் சேர்த்து போட்டு தான் நம்ம கீரை வந்து செய்ய போகிறோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிடலாம். கீரையும் கீரையை மண் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு கீரையை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கீரையை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிடலாம். நல்லா அரிஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். இதோட கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஜீரகம், இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மணத்தக்காளி கீரையை சேர்த்துக்கலாம். அரிஞ்சு வச்சுருந்தா அந்த இலை வந்து முழுசாக இருக்காது, அதனால தான் சீக்கிரமாகவும் வதங்கிடும். இப்போ எப்போதுமே கீரை சமைக்கும் போது உப்பு வந்து ஃபஸ்ட்டே போடக்கூடாது. ஏன்னா நம்ம கிண்ட கிண்ட அதனுடைய அளவு வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். குறைஞ்சதுக்கப்புறமா நம்ம உப்பு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய கீரை இருந்த மாதிரி இருந்துச்சு, நம்ம வதக்கணுன்னே ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவு நம்ம உப்பு வந்து சேர்த்து சேர்த்துக்கலாம். அதிகமாக இருக்கும்போது போட்டுட்டோம்னா உப்பு அதிகமாக போட்டுருவோம். அதனால் ஃபஸ்ட்டு வதங்கினதுக்கப்புறமாவே சேர்த்துக்கலாம். இப்போ கீரை வந்து வெந்துடுச்சு. இதோட நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். காரம் வேணும்னா நீங்கள் தாளிக்கும் போது மிளகா வத்தல் கிள்ளி போட்டுக்கோங்க, இல்லைன்னா மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ காரம் இல்லாமல் தான் செய்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு, கா கீரையும் வெந்துடுச்சு. இப்போ துருவி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான டேஸ்டியான மணத்தக்காளி கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Thank you friends, thank you for வாட்சிங்.